ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போனோம்னா நம்ம கிருஷ்ணன் கோயிலில் உள்ள மரகதவல்லி அம்மன் கோயிலுக்கு தான் போனோம். நாளைக்கு ஆடி பூரம் பார்த்தீங்களா, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து நம்ம மரகதவல்லி அம்மன் கோயிலில் வந்து இன்றைக்கி சாயந்தரம் பூஜை இருக்குன்னு சொன்னாங்க. அதான் நாங்களும் போனோம். நாங்கள் வளையெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னாங்க பூஜை நடக்க லேட் ஆகுமா, 7:30 ஆகுனாங்க. நாங்கள் 5 மணிக்கே போயிட்டோம். அப்போ சரி நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். வீட்டுக்கு போயிட்டு 7:30 ஆகும்போது கரெக்டாக கோயிலுக்கு வந்தப்போ பூஜை தொடங்கிட்டு நல்லா கூட்டமாக இருந்து கோயிலுக்குள்ளே கொஞ்சம் நாங்களும் உள்ளே மெதுவாக போய் உட்காந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அந்த வளையலில் அலங்காரம் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்மனை வந்து ஊஞ்சல் உட்கார வச்சு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. அம்மனை பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்து அவ்வளோ அழகாக இருந்த அலங்காரம் எல்லாம். நல்ல மனசு திருப்தியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வளையல் கொடுத்தாங்க. அம்மனுக்கு கிட்ட வச்சுருந்த வளையல் கொடுத்துருந்தாங்க. வளையல் குங்குமம் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அன்னதானம் இருந்து நான் இன்றைக்கி அன்னதானம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ஸ்வீட்டு, பாயசம் எல்லாம் இருந்து நாங்களும் அதில் போய் நின்று எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இதெல்லாம் வாங்கிட்டு வீட்லேயும் தான் சாப்பிட்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளையல்லாம் கையில் போட்டுட்டு இனி சாப்பிட்டுட்டு தூங்கணும். நாளைக்கு இனி அம்மன் கோயிலுக்கு போகணும். அப்புறம் வீடியோ பிடிச்சிருந்தா.